வணக்கம், உங்கள் Rameishomh பேசிட்டு இருக்கேன். Tirumala லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா, இப்போ சர்வதர்ஷனத்துக்கு வரணும்னு பிளான் பண்ணி வர்ற பக்தர்கள் மேக்சிமம் ஒரு 2 நாள் கழிச்சு வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. tirupati weather ரிப்போர்ட்டுன்னு பார்த்தோம்னா, இப்போ கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் கண்டினியூஸ் rain இருக்கும் சொல்லி weather ரிப்போர்ட்ல இருக்கு. ஸோ சர்வதர்ஷனத்துக்கு வர்ற பக்தர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் தர்ஷனத்துக்கு வர வேணாம்னு நான் சொல்ல முடியாது. ஒரு ஃபேமிலியோட வரும்போது சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறது பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. இல்லை நாங்கள் வரோம் நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சர்வதர்ஷனம் டோக்கன் ரிப்போர்ட்டுன்னு பார்த்தோம்னா, கம்ப்ளீட்டாக இன்னைக்கு டோக்கன் திருப்பதியில் இஷ்யூ பண்ணுறாங்கல்ல, இன்னைக்கு காலையிலேயே முடிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து தர்ஸ்டேஸில் சர்வதர்ஷனம் டோக்கன்ன்றது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஏன்னா தர்ஸ்டேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன் வரைக்கும் தானே இஷ்யூ பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டே early morning ஃப்ரைடேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன்ன்றது இன்னைக்கு இஷ்யூ பண்ண மாட்டாங்க. ஜென்ரலாக பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ மண்டேன்னு வச்சுக்கோங்க, மண்டேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன் இஷ்யூ பண்ணுவாங்க. அப்படியே நெக்ஸ்ட் டே early morning ஒரு 3 மணி 4 மணி 5 மணி ஸ்லாட்டு கூட மண்டேலேயே ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது டியூஸ்டேக்கு early morning டோக்கன்ஸ். ஆனால் தர்ஸ்டேஸில் தர்ஸ்டேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன் வரைக்கும் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு early மார்னிங்கே கம்ப்ளீட்டாக டோக்கன்ஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ யாராவது நீங்கள் ஆன் the வேல வந்துட்டு இருந்தீங்கன்னா டைரெக்டாக எந்த டோக்கன் இல்லாமல் தர்ஷனத்துக்கு தான் போக வேண்டிய வரும். இல்லை நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம் தர்ஷனத்துக்குன்னு நினச்சிங்கன்னா, ஊர்லேருந்து கிளம்புற அப்படின்னு தான் போஸ்ட்போன் பண்ணுறது பெஸ்ட்டு. அதே போல் ஆன்லைனில் தர்ஷனம் டிக்கெட்ஸ் இந்த மாதம் வந்து மார்ச் மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆன்லைன் புக்கிங் 1 by 1 இந்த டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த டேட்டில் எப்பப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க என்ற அப்டேட் நான் ஷேர் பண்ணுறேன். ரெடியாக இருங்க, புக் பண்ணலாம். வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்டு இன்னும் எந்த அப்டேட்டும் வரலை. ஸோ எப்படியும் வித்தின் 1 வீக்கில் அப்டேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு புக் பண்ணிக்கிட்டு வரணும் நினைக்கிற பக்தர்கள் கூட ரெடியாக இருங்க. எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க, 300 ருபீஸ் வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்ட அப்டேட் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ரெடியாக இருங்க, புக் பண்ணலாம். ஸோ இது போல் Tirumala tirupati அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.